Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது எம் ஆர் ராஜகோபால் நெல்லை மக்கள் பயன்பெறும் வகையில் நெல்லை டவுன் கோடீஸ்வரர் நகரில் பிரம்மாண்டமான முறையில் ஸ்ரீ ராஜா மகாலை கட்டி அதன் திறப்பு விழாவை வெகு விமர்சையாக நடத்தியுள்ளார். அந்த வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த மண்டபத்தின் வசதிகள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. நெல்லை மக்கள் பயன்பெறும் வகையில் குறைந்த விலையில் முற்றிலும் குளிரூட்டப்பட்ட ஸ்ரீ ராஜா திருமண மண்டபமானது கட்டப்பட்டு திறக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தின் மேல் தளத்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் அமர்ந்து சுப நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்கும் வகையில் மண்டபமானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் கீழ்த்தளத்தில் ஒரே நேரத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அமர்ந்து சாப்பிடும் அளவிற்கு குளிரூட்டப்பட்ட டைனிங் டேபிள், மேலும் குளிரூட்டப்பட்ட வசதிகள் கொண்ட மணமகன் மணமகள் அறைகள், மேலும் சுப நிகழ்ச்சிகளுக்கு வருகை தரும் உறவினர்கள் தங்குவதற்காக குளிரூட்டப்பட்ட ரூம்கள் என மண்டபத்தில் சிறப்பு அம்சங்களாக உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் விஸ்தாரமான கார் பார்க்கிங் வசதியோடு இந்த மண்டபமானது திறக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபத்தில் உள்ள சிறப்பு அம்சமாக வண்ண வண்ண விளக்குகளால் திருமண மண்டபமானது அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஸ்ரீ ராஜா மகாலில் ஜெனரேட்டர் வசதி, சமையல் பாத்திரம், சேர்ஸ், டேபிள் உள்ளிட்ட அனைத்து சுப நிகழ்ச்சிகள் தேவையான வசதிகளையும் உள்ளடக்கியுள்ளது. ஆகவே நெல்லை மக்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அதன் உரிமையாளர் எம் ஆர் ராஜகோபால் அன்புடன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அஹ், புதிதாக ஸ்ரீ ராஜா மகால் என்ற மகால் திருமண மகாலை பத்தொன்பது ஒன்று இருபத்தஞ்சு அன்று திறக்கப்பட்டுள்ளது. இங்கு அஹ், சமையலுக்குள்ள எல்லா பாத்திரங்களும் அனைத்தும் அஹ், உள்ளது. அஹ், கல்யாண மண்டபத்தில் கல்யாண மகாலில் உள்ள ஆயிரத்தி இரநூறு பேர் அமரும்படி அஹ், இருக்கை உள்ளது. அஹ், கீழே கீழ்த்தளத்தில் டைனிங் ஹால் வந்து நானூற்றம்பது பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து உணவு உண்ணும்படி உள்ளது. அஹ், கார் பார்க்கிங் வசதி விரிவாக உள்ளது. அனைத்து கல்யாண மண்டபத்தில் விட நாங்கள் மிகவும் சலுகையான விலையில் கொடுக்கவும் அஹ், முன்வந்துள்ளோம். அஹ், கீழ் இந்த ச எ- கீழே உள்ள டைனிங்கும் ஃபுல் ஏசியும், திருமண மகாலும் ஃபுல் ஏசியும், வருபவர்கள் தங்குவதற்கு ரூம் வசதியும் அஹ், இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் கார் அனைத்தும் விடுவதற்கு வேண்டிய ஏற்பாடு இரு உள்ளது. மற்றும் எல்லா எல்லா திரு திருநெல்வேலி டவுன், பேட்டை மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் அனைவரும் பயன்படுமாறும் இந்த கல்யாண மண்டபம் சிறப்பாக அமைத்துள்ளோம். நீங்கள் வந்து எல்லாரும் ஆதரவு தரும்படி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.